மின்னிடும் தங்கக்கூடம் அது தொட்டு தரும் உன் சொர்க்கம் வரும். கற்பனை கட்டிய முல்லைச்சரம் என்னை கட்டிக்கொள்ள தன் கையை தரும். பல வண்ணம்தான் ஒரு எண்ணம்தான் பாலாய் ஊறும். ஒரு செல்லம்தான் இவன் செல்வந்தான் நாளை தோன்றும். கன்னந்தனில் சின்னம் பல என்று எண்ணித் தரும். இன்னும் பல இன்பங்களை சொல்லித் தரும். முத்து மாலை நித்தம் போட சித்தமானேன் நான். நிலவுக்குள் வண்ண மலருக்குள் தங்க நிலவுக்குள் நிலவொன்று மலருக்குள் மலரென்று வந்ததே. எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகமொன்று தந்ததே.